இப்போது அடுப்பில் சட்டி ஊற்றி வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். வாய் குளறுது. கடுகு போட்டுக்கலாம்ப்பா. கடுகு போட்டோன்னா எந்த பொரியலுக்காக இருந்தாலும் நீங்கள் உளுந்தும் பருப்பும் கடலை பருப்பும் கொஞ்சம் அதிகமாக போட்டு பாருங்களேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறதுங்கிறதுக்காக இல்லை, செஞ்சு பாருங்கள். கடலப்பருப்பும் உளுந்தும் பருப்பும் ஒரு மணத்தை கொடுக்கும் உங்களுக்கு எந்த பொரியலுக்காக இருந்தாலும். இந்த பொரியல் வந்து விதவிதமாக செய்யலாம். கறி மசால் தூளும் பல்லாரியும் போட்டு வணக்கி செய்யலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கடுகு உளுந்து போட்டு பச்சை மிளகா வர வெங்காயம் போட்டு வணக்கி செய்யலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கட்லெட் மாதிரி செய்வேன். இன்றைக்கி செய்கிறது நான் பொரியலாட்டம் செய்கிறேன். சிம்பிளாக செய்யணுங்கிறக்காக செய்கிறேன். நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு இந்த மாதிரி வச்சா நல்லா இருக்குங்கிறக்காக செய்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரியட்டு, பொரிஞ்ச உடனேயே நான் ஒரு சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா 2, கருவேப்பிலை போட்டு அதோடு சேர்த்து நம்ம வணக்கலாம்ப்பா. உருளைக்கிழங்குக்கு மசாலுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். பல்லாரி வந்து அந்த கறி மசால் தூள் போட்டு செய்கிறோம்ல, அப்போ வந்து பல்லாரி போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு பொரியலுக்கும் நான் ஒவ்வொரு வித்தியாசமாக செய்வேன். இந்த மாதிரி செய்யலை சின்ன வெங்காயம், அந்த மாதிரி செய்யலை கறி மசால் தூள் போட்டு செய்யலை பெரிய பல்லாரி வந்து நல்லா நீள வாக்கில் அரிஞ்சு அரிஞ்சு கட் பண்ணி போட்டால் அது பார்க்குறக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்னு வைங்களேன். பொரியல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்படின்னு கேட்காதீங்க. நான் இந்த சமையல் வேலையை ஒன்று மட்டும்தாப்பா நான் கொஞ்சம் ரசனையோடு செய்வேன். இதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து மேலே எண்ணெய் மிதந்துக்கிட்டு ரெடியாக இருக்குது பாருங்க. பாவக்காய் குழம்பு ரெடி, பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம அந்த உதுத்து வச்சுருக்கிறோம்ல உருளைக்கிழங்கு, அதை வந்து நம்ம அந்த வெங்காயம் வதங்கினோன்னே உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நமக்கு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. நான் இதுக்கு தனியாக வேக வைக்கலைங்க. இட்லி ஊற்றி வைப்பேன்ல காலையில், இதுக்கு தனியாக வச்சா அதுக்கு தனியாக கேஸ் செலவாகும். இட்லி அடசல் ஊற்றி வைக்கும்போது அந்த இட்லி சட்டிக்குள்ளே 2 உருளைக்கிழங்கு உள்ளே போட்டோம்ப்பா. அம்மா வார் எப்படியெல்லாம் நினைக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். உப்பு போட்டுக்கலாம். அந்த இட்லி சட்டிக்குள்ளே போட்டோன்னா 2 சீடு ஊற்றுறக்குள்ளே உருளைக்கிழங்கு எனக்கு வெந்துருச்சு. நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை தனியாக வேக வச்சோம்னா அதில் கொஞ்சம் கேஸ் செலவாகும்ல. அதனால் நான் காலையில் கடைக்கு இட்லி ஊற்றி வைக்கிறப்ப உருளைக்கிழங்கு அதில் போட்டுவிட்டேன். உப்பு போட்டுக்கிட்டேன்ப்பா, மறந்துடாதீங்க. வெங்காயம் மிளகாய் எல்லாம் வணக்கி விட்டதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசிச்சு உருளைக்கிழங்கு போட்டு உப்பு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். கொஞ்சமாக ஒரு மூடி தேங்காயில் குழம்புக்கு கொஞ்சம் முக்கால்வாசி எடுத்துகிட்டு 1 டீஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். அது மேலே அப்படியே தூவிக்கலாம் பாருங்களேன். அவ்வளோதான், பொரியல் ரெடி. டக்குன்னு வேலை முடிஞ்சிரும்ப்பா. இதெல்லாம் ஒரு சலிப்பில்லாத வேலை. எனக்கு ஒரு சமையல் வேலை மட்டும்தான். பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பார்த்தா அந்த பாவக்காய் குழம்புக்கு சாப்பாடு போட்டு நின்று சாப்பாடு செய்யலை, இல்லைன்னா சாப்பிட்டே காமிச்சிடுவேன். அந்த தேங்காய் துருவல் எடுத்து வடிவேல் சொன்ன மாதிரி அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி அடுப்பு நிறுத்திட்டோம்னா உங்களுக்கு சிம்பிள் ரெசிபி உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தயார். எங்கள் அம்மாச்சியெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. எல்லாம் அடிச்சுக்குவோம் நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கிறப்போ. நீங்களும் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு பொரியல், பாவக்காய் குழம்பு எல்லாம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அம்மாவோட சமையல் இப்படி தான். நானே லைவில் கூட சொல்லியிருப்பேன், பாத்திரம் கழுவுறேன்னா எனக்கு கஷ்டம் செய்ய, அப்படி சமையல் வேலை செய்கிறது செஞ்சிருவேன். பாய்.